ரகசியமாக தயாராகும் தலைவர்கள், கிறிஸ்தவர்கள் தயாரா? சாமானிய மக்களாகிய நமக்கு தெரியாத ஏதோ ஒன்று பில்லியனர்கள், அறிவியலாளர்கள் மற்றும் உலக தலைவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. உலகின் பெரும் பணக்காரர்கள் பூமிக்கு அடியில் சுரங்க வீடுகளை ரகசியமாக கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஹவாயிலிருந்து ராக்கிஸ் மலைகள் வரை, டெக் தலைவர்களிலிருந்து முன்னாள் அரசாங்க அதிகாரிகள் வரை தயாராகிறார்கள். எதற்காக? நினைக்க முடியாத ஒரு பேரழிவுக்கு. இது யாவும் வெறும் கற்பனை அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வெளிப்படுத்துதல் நூலில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம். இவை நிறைவேறப் போவது எவ்வாறு தெரிந்து கொள்வோம் இந்த காணொளியில். ஓபன் AI நிறுவனத்தின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி இல்யா சட்ஸ்கெவர் மனிதனை மிஞ்சும் திறன் கொண்ட இயந்திரங்கள் வரக்கூடும் என்ற அச்சத்தில் தான் ஒரு பங்கர், அதாவது சுரங்க அடுக்குமாடி அமைக்க திட்டமிட்டதாக தெரிய வந்துள்ளது. மார்க் சக்கர்பெர்க் ஹவாயில் ஐந்தாயிரம் சதுர அடியில் சுரங்க வழி இணைக்கப்பட்ட மறைவிடத்தை கட்டி வருகிறார். அதே நேரத்தில் ஏரி எனும் பங்கர் முன்னூறு மில்லியன் டாலர் மதிப்பில் AI மருத்துவ வசதிகள், நீச்சல் குளங்கள், தனிப்பட்ட சமையலாளர்கள் என அனைத்து வசதிகளுடன் ரெடியாகி கொண்டிருக்கிறது. யாருக்காக? உலகின் செல்வந்தர்கள் மற்றும் அரசியல் பெரும் புள்ளிகளுக்காக. அதில் ஒருவருக்கான நுழைவு கட்டணம் இருபது மில்லியன் டாலர்களாம். முன்னாள் அமெரிக்க அரசாங்க அதிகாரி கேத்ரின் அஸ்டின் ஃபிட்ஸ் கூறுகையில், கடலுக்கடியிலும் மலைகளுக்கடியிலும் ரகசியமாக நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட பங்கர்கள் ஏற்கனவே கட்டப்பட்டுள்ளதாம். உலகப் போர் பற்றிய பீதி, மனிதனை மிஞ்ச பார்க்கும் AI தொழில்நுட்பம், உலகளாவிய வீழ்ச்சி, இன்னும் பல அச்சமூட்டும் காரணிகள் இவர்களை உயிர் பிழைத்துக் கொள்ள பூமிக்கு அடியில் தஞ்சம் தேட வைத்திருக்கிறது. வெளிப்படுத்துதல் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐசுவரியான்களும் சேனைத் தலைவர்களும் பலவான்களும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு அவருடைய கோபாக்கினையின் மகாநாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள். இவை இறந்த காலத்தின் எதிரொலி மட்டுமல்ல, இனி நம் கண்முன் நிறைவேறப் போகும் வாக்குறுதி.
இந்த உலகம் மனித ஞானத்தில் பாதுகாப்பு தேடுகிறது, மனம் திரும்ப மறுக்கிறது. கிறிஸ்துவின் காருண்யமே நமது கேடயம் என்பதை விரைவில் புரிந்து கொண்டு சுரங்க வீடுகளில் அல்ல, மாறாக தேவனின் ராஜ்யத்தில் இடம் கிடைக்கவும் ரட்சிப்படையவும் ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.